நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் வெங்கடேஷ், தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரைச் சேர்ந்தவன். ஒரு குடும்ப விழாவில் கலந்து கொண்டு விட்டு திருச்சியிலிருந்து கோயம்புத்தூருக்கு வீடு திரும்பிக் கொண்டிருந்தோம். பரபரப்பான நெடுஞ்சாலையில் எதிர்ப்பக்கத்திலிருந்து வந்த ஒரு கனரக வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து எங்கள் காரை நேரடியாக மோதியது. கார் கவிழ்ந்து சாலையிலிருந்து உருண்டு ஓடியது. உடனடியாக எங்களை சுற்றியுள்ளவர்கள் எங்களுக்கு உதவ விரைந்தனர். அப்போது நாங்கள் 5 பேர் காரில் இருந்தோம். அவர்களில் 2 பேர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். நான் காரை ஓட்டிக் கொண்டிருந்தேன். என் பக்க கதவின் ஒரு பகுதி சிக்கிக் கொண்டதால் திறக்க முடியாமல் உள்ளே சிக்கிக் கொண்டேன். கதவை திறந்து என்னை வெளியே அழைத்துச் செல்ல ஒரு கிரேன் வரும் வரை அவர்கள் காத்திருக்க வேண்டி இருந்தது. இந்த நேரத்தில் தலையில் ஏற்பட்ட பெரிய காயம் காரணமாக எனக்கு கடுமையான இரத்த இழப்பு ஏற்பட்டது. மேலும் சுயநினைவை இழந்தேன். சுற்றியுள்ள மக்களால் உடனடியாக திருச்சியில் உள்ள காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். உடனடியாக அவசர காலத்தில் என்னை உயிர்காக்கும் இயந்திரங்களில் வைக்க வேண்டியிருந்தது. நுரையீரல் மற்றும் இதயம் சேதமடைந்திருந்தன. எனவே வெண்டிலேட்டரில் வைக்கப்பட்டேன். உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று மருத்துவர்கள் என் குடும்பத்தினரிடம் தெரிவித்தனர். அந்த நேரத்தில் ஜூன் 9ஆம் தேதி திருக்கல்யாண உற்சவத்தின் போது ஸ்ரீ அம்மாவின் திருமாங்கல்யத்திற்கு நாங்கள் நன்கொடை அளித்ததை என் மனைவி நினைவு கூர்ந்தார். அதனால் அவர் ஸ்ரீ அம்மாவிடம், இத்தனை வருடங்களாக தர்மத்தில் இருந்த போதிலும் இந்த ஆண்டுதான் ஸ்ரீ அம்மா பகவானின் திருமாங்கல்யத்திற்கு நாங்கள் பங்களிக்க முடிந்தது. எங்கள் குடும்பத்தை இந்த பேரழிவு சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றுவதற்காக நீங்கள் எங்களை பங்களிக்க வைத்தீர்கள் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். தயவு செய்து இந்த நெருக்கடியிலிருந்து எங்களை வெளியே கொண்டு வாருங்கள். மேலும் அனைத்து எதிர்மறைகளிலிருந்தும் எங்களை பாதுகாக்கவும் என்று என் மனைவி மனமுருகி பிரார்த்தனை செய்தார். அன்பான ஸ்ரீ அம்மா, தயவு செய்து எனக்கு சுமங்கலி பாக்கியம் கொடுத்து ஆசிர்வதியுங்கள். அன்பான தாய்மார்களின் தாயே, என் கணவரை காப்பாற்றுங்கள். ஸ்ரீ அம்மா பகவான் உடனடியாக பதிலளித்தார். இந்த உணர்தல் மற்றும் இதயபூர்வமான பிரார்த்தனைகளுக்கு பிறகு நான் மீண்டும் உயிர் பெறத் தொடங்கியிருக்க வேண்டும்.
ஏனென்றால் 48 மணி நேரத்திற்கு பிறகு முதல் முறையாக என் உடல்நிலை மேம்பட்டதாக தோன்றியது. அன்றிலிருந்து என் உடல்நிலை சீரடையத் தொடங்கியது. விரைவில் நான் குணமடையத் தொடங்கினேன். அடுத்த 16 நாட்களில் மேலும் சிகிச்சைகள் மற்றும் நடைமுறைகள் செய்யப்பட்டன. இதற்கிடையில் என் உடல்நிலை முழுமையான இயல்பு நிலைக்கு திரும்பியது. விபத்துக்கான காரணம் என்னவென்று மற்றவர்களிடமிருந்து அறிந்தபோது, உயிர் வாழ எனக்கு இன்னொரு வாய்ப்பை வழங்கியதற்காக மிகுந்த நன்றியுடன் என் அன்பான ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானை கட்டி பிடித்து நன்றி சொல்ல வேண்டும் என்று உணர்ந்தேன். எங்கள் குடும்பத்தின் மீது பொழிந்த மகத்தான ஆசீர்வாதங்களுக்காக மிக்க நன்றி ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான்.